வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம் கண் திறக்கும் சோளிங்கர் யோக நரசிம்ம பெருமாளின் ரகசியம், மகிமைகள், அவரின் அருட்கடாட்ச பார்வை மற்றும் பூஜை அறையில் நெய் விளக்கு மற்றும் எண்ணெய் விளக்கு எது மிக சக்தி வாய்ந்தது? முழுமையாக இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்து பயணிப்போம். ஸ்ரீ ஞானவாசல் யூடியூப் சேனல் உங்கள் ஸ்ரீனிவாசோடு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்டபாளையத்தில் நூற்றி எட்டு திவ்ய வைணவ தலங்களில் ஒன்றான சோளிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் அமைந்துள்ளது. பராங்குச சோழன் கட்டிய மூன்றாம் நூற்றாண்டு கோயில் இது. இங்கு ஒரு கடிகை நேரம், அதாவது ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் இருந்தாலே மோட்சம் கிட்டும். அத்தனை பெருமை உடையது கடிகாசலம் என்று அழைக்கப்படும் சோளிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோயில். இக்கோயில் லட்சுமி நரசிம்மர் எழுநூற்றி ஐம்பது அடி உயரத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிக்கட்டுகளுடன் கடிகாசலம் எனும் ஒரே மலைக்குன்றின் மீது இருநூறு அடி நீளம் நூற்றி ஐம்பது அடி அகலத்தில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்த கோவிலில் யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இவருடன் அமிர்தவல்லி தாயார் அருளாசி வழங்குகின்றார்கள். வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் இரண்டு திருச்சுற்றுகள் கொண்டுள்ள அழகிய கோயில் இது. பொதுவாக பெருமாள் கோயில்களின் மூலவரின் கருவறையிலேயே உற்சவ திருமேனிகளையும் வீற்றிருக்க செய்வார்கள். ஆனால் சோளிங்கரில் மட்டுமே கிழக்கு நோக்கியபடி சிம்ம சோடராக்ருதி விமானத்துடன் கூடிய கருவறையில் வீற்றிருக்கின்றார். சங்கு சக்கரதாரியாக நான்கு திருக்கரங்களுடன் இரு கால்களையும் யோகாசனத்தில் மடித்து அமர்ந்தபடி யோக பட்டையுடன் லட்சுமி நரசிம்மர் காட்சி தருகின்றார். விஸ்வாமித்திரர் ஒரு கடிகை நேரம் இம்மலையில் இருந்து இத்தல நரசிம்மரை வழிபட்டு பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றதாக வரலாறு. பக்தன் பிரகலாதனுக்கு காட்சி தந்த நரசிம்ம அவதார திருக்கோலத்தை தாங்களும் கண்டு ஆனந்தமடைய வேண்டும் என வசிஷ்டர், காசியபர், ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர் ஆகிய முனிவர்களோடு விஸ்வாமித்திரர் இத்தலத்தில் தவம் இருந்துள்ளார்.
ஒரே கல்லின் மீது குன்று போல் அமைந்த இந்த மலை மீது ஆயிரத்தி முன்னூறு படிகளை கடந்து வந்து யோக நரசிம்மரை தரிசித்தாலே பக்தர்கள் கேட்கும் வரங்களை அள்ளி வழங்கி விடுவார். யோக நரசிம்மருக்கு கற்கண்டு, வெல்லம், வாழைப்பழம், சர்க்கரை சாதம் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் நரசிம்மருக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் நடைபெறுகிறது. அப்பொழுது இறைவனை அபிஷேகிக்கும் பால், தயிர், தேன், சர்க்கரை ஆகியவற்றை பக்தர்கள் பிரசாதமாக தருகின்றார்கள். மனம் வளர்ச்சி குன்றியவர்கள், பில்லி சூனியம் ஏவல் தீரா வியாதியால் அவதிப்படுகின்றவர்கள் யோக நரசிம்மரை வழிபட்டால் விரைவில் குணமாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கண்கள் மூடிய நிலையில் காட்சி தரும் மூலவர் யோக நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம். குறிப்பாக கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நரசிம்மரை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். யோக நரசிம்மர் அருளும் மலைக்கு எதிரில் நானூற்றி ஆறு படிகளுடன் அமைந்த அழகிய குன்றின் மீது யோக ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கின்றார். நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தரும் இவர் ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையில் சக்கரமும் மீதமுள்ள இரண்டு கரங்களில் ஜபமாலையும் தாங்கி காட்சி தருகின்றார். சிறிய மலையில் இருந்து பார்த்தால் யோக ஆஞ்சநேயரின் கண்கள் நேராக பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் திருவடியை நோக்கி இருக்கும்படி அமைக்கப்பட்டுள்ளது. சப்த ரிஷிகள் இந்த மலையில் தவம் இருந்தபோது இரண்டு அரக்கர்களால் இடையூறு ஏற்பட்டதால் பெருமாள் ஆஞ்சநேயரிடம் சென்று சப்த ரிஷிகளையும் காக்கும்படி ஆணையிட்டாராம். ஆஞ்சநேயர் இங்கு வந்து இரண்டு அரக்கர்களுடன் போரிட்டு வெல்ல முடியவில்லை. அதையடுத்து பெருமாளிடமிருந்து சங்கு சக்கரத்தை வாங்கி அதனை கொண்டு இரண்டு அரக்கர்களையும் விரட்டி அடித்து ரிஷிகளுக்கு பாதுகாப்பளித்த பிறகுதான் சப்த ரிஷிகளுக்கு பெருமாள் யோக நரசிம்மராக காட்சி அளித்ததாக ஐதீகம். இந்த காட்சியை ஆஞ்சநேயரும் கண்டு களித்தாராம். கார்த்திகை மாதத்தில் இந்த யோக நரசிம்மரை வழிபட்டு அவர் கண் திறக்கும் நேரத்தில் அவரிடம் நம் வேண்டுதல்களை வைத்து அவரின் பரிபூரண ஆசியை பெற்று வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று வாழலாம். பூஜையின் போது தீபம் ஏற்றுவது பழங்காலத்தில் இருந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து வருகிறது. விளக்கு இல்லாமல் பூஜை நடக்காது. பூஜையின் போது சிலர் நெய் தீபம், சிலர் எண்ணெய் விளக்குகளை ஏற்றுவர். அகல் எண்ணெய், திரி, சுடர் ஆகிய நான்கும் சேர்வதே விளக்காகும். இவை அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கினையும் குறிக்கும். இவையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கினையும் குறிப்பதாகும்.
இதை கொண்டே நாம் ஆன்ம ஒளியை பெற வேண்டும் என்பதே விளக்கேற்றுவதின் தத்துவம். ஆன்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் இடையில் உள்ள உறவை விளக்குகள் உணர்த்துகின்றன. விளக்கு உடலாகவும் நெய் உணர்வுகளாகவும் திரிகள் ஆன்மாவாகவும் சுடர் ஆன்ம ஒளியாகவும் இயங்குகின்றன. பூஜை அறை அல்லது கோயிலில் நெய், எண்ணெய், கடுகு எண்ணெய் மற்றும் பல வகையான எண்ணெய்களை கொண்டு தீபம் ஏற்றும் மரபு உள்ளது. ஒவ்வொரு விளக்கையும் ஏற்றுவது தனிச்சிறப்பாகும். இந்து தர்மத்தில் நெய் தீபம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. எண்ணெய் விளக்கை விட நெய் விளக்கு சிறப்பு. அனைத்து தெய்வங்களுக்கும் நெய் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. ஆனால் அம்மனுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றப்படுகிறது. பைரவரை வழிபட கடுகு எண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் பொருளாதார பிரச்சனை விலகும். இதனால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. சனி பகவான் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் பெற கடுகு அல்லது எள் விளக்கெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றினால் கணவரின் நீண்ட ஆயுள் ஆசை நிறைவேறும். அனுமனின் அருள் பெற முப்புரி தீபம் ஏற்ற வேண்டும். பைரவருக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றினால் எதிரிகளிடம் இருந்து பாதுகாக்க உதவுவார். சூரிய பகவானுக்கு கடுக்காய் தீபம் ஏற்றப்படுகிறது. ராகு கேது கிரகங்களின் பாதிப்பு நீங்க ஆமணக்கு தீபம் ஏற்ற வேண்டும். பொதுவாக அனைத்து கோயில்களிலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். பரிகாரத்திற்காக பசும் நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்பம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய ஐந்தும் கலந்து பஞ்சதீபம் எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டால் அம்மனின் அருள் கிடைக்கும். விளக்கேற்றும் திசைகளும் அதன் பலன்களும். மேற்கு திசை நோக்கி விளக்கேற்றினால் பொருளாதாரம் உயரும், கடன் தொல்லை தீரும். வடக்கு திசை நோக்கி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் திருமணத் தடைகள் நீங்கும். கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஐந்து முக திசை நோக்கி விளக்கேற்றினால் கடன் தொல்லைகள் நீங்கும். இலவம் பஞ்சால் திரிக்கப்பட்ட திரிகள் சகல பாக்கியங்களையும் தரும். தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றினால் சர்வ மங்களம் உண்டாகும். மாலை ஆறு மணி அளவில் வீட்டில் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபட குடும்ப சுகம், புத்திர சுகம், நல்ல பலன் கிடைக்கும். விளக்கேற்றும் போது விளக்கிற்கு பால் கற்கண்டு நிவேதனம் வைத்து வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும்.
இந்த முறையில் கார்த்திகை நரசிம்மரை வழிபட்டு வீட்டினில் விளக்கை ஏற்றி இறையருள் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.